நடிகர் jayam ravi Aarthi விவாகரத்து விவகாரம்தான் சினிமா வட்டாரத்தில் தற்போதைய பேசுபொருள். அண்மையில் jayam ravi மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்வதாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த ஆர்த்தி, இந்த விவாகரத்து அவரது தனிப்பட்ட முடிவு, என்னுடன் இது குறித்து எதுவித ஒப்புதலும் பெறவில்லை என கூறியிருந்தார். இவ்வாறு இருக்க ஜெயம் ரவிக்கும் பாடகி கெனிஷா பிரான்சிஸுக்கும் இடையில் பழக்கம் இருப்பதாலேயே மனைவியை விவாகரத்து செய்ய முடிவெடுத்திருப்பதாக இணையத்தில் பரவி வருகின்றது. இந்த கிசுகிசுக்கு jayam ravi இவ்வாறு விளக்கம் அளித்துள்ளார். நான் எடுத்த விவாகரத்து முடிவு அவருக்கு தெரியாது. நான் ஏற்கனவே இரண்டு நோட்டீஸ்களை அவருக்கு அனுப்பி அவர்கள் தரப்பிலும் இது குறித்து பேசினார்கள். நான் மகன்களுக்காகத்தான் அமைதி காக்கின்றேன். பாடகியையும் என்னையும் தொடர்புபடுத்தி பேசுவது பேசியவர்களுக்குத்தான் அசிங்கம். அவர் ஒரு உளவியலாளர். பல பேரை மன அழுத்தத்திலிருந்து வெளியில் கொண்டு வந்திருக்கிறார். அவருடன் ஒரு ஆன்மீக மையம் ஆரம்பிக்க முடிவு செய்திருந்தேன். இதனை தகர்ப்பதற்காகவே பேசுகின்றனரா என தெரியவில்லை. ஆனால் இவ்வாறு பேசுவது மிக தவறு. சட்டம் மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. நியாயம் கிடைக்கும் என கூறியுள்ளார்.